வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உடல் நலம் கருதி தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் 16 மணி நேரம் விவாதம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக்குழு முடிவு செய்துள்ளது. சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் உடல்நலம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசியில் கேட்டறிந்தார். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்தவுள்ளதாக சர்வதேச செஸ் சம்மேளனம் அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தமது உடல் நலம் காரணமாக பதவி விலகியுள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், உடல் நலத்தில் கவனம் செலுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கவும் மருத்துவர்களின் ஆலோசனைகளை ஏற்றும் உடனடியாக தாம் ராஜினாமா செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமது பதவிக்காலத்தில் குடியரசுத் தலைவர் அளித்த ஆதரவுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக திரு ஜெக்தீப் தங்கர் அதில் கூறியுள்ளார். தாம் பதவி வகித்த காலத்தில் பிரதமரின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு அளவிட முடியாதது என்றும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் அதில் அவர் தெரிவித்துள்ளார். தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரின் அன்பு, நம்பிக்கையை தாம் பெற்றிருந்ததாகவும் இது என்றென்றும் தமக்கு நினைவில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய குடியரசு நாட்டில் துணைத் தலைவர் பதவியை வகித்ததன் மூலம் ஏராளமான அனுபவங்களை பெற்றதற்காக தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் நாட்டின் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு வகித்ததற்காக திருப்தி அடைவதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் அதில் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் விவாதம் நடத்த நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக்குழு முடிவு செய்துள்ளது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தொடர்பாக மக்களவையில் 16 மணி நேரம் விவாதம் நடத்துவதற்கு நேற்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு குழுவில் முடிவெடுக்கப்பட்டது. இதேபோல் வருமான வரி மசோதா குறித்து மக்களவையில் 12 மணி நேரமும் மாநிலங்களவையில் 9 மணி நேரமும் விவாதம் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் உடல் நலம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசி மூலம் கேட்டறிந்தார். மேலும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, நடிகர்கள் திரு ரஜினிகாந்த், திரு கமல்ஹாசன் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் திரு ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடல் நலம் குறித்து விசாரித்ததாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விரைவில் குணமடைய தாம் வாழ்த்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனிடையே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மருத்துவர்களின் அறிவுரைப்படி 3 நாட்கள் ஓய்வில் இருப்பார் என்றும் அங்கிருந்தபடியே அரசு அலுவல்களை மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தமிழக அரசு தவறாக பயன்படுத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நேற்று பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என கூறுவது தவறான தகவல் என்று கூறினார்.
இத்திட்டத்தில் தவறுகளை களைந்து அதிக நிதியை பெற திமுக அரசு தவறிவிட்டதாக திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வரும் வெள்ளிக்கிழமை தனியார் துறை சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் வரை நடைபெறவுள்ள இந்த முகாமில் முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு பணியாளர்களை தேர்வு செய்ய உள்ளனர். 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு, பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை முடித்தவர்கள் இந்த முகாமில் பங்கேற்று பயனடையலாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நேற்று நேரிட்ட விமான விபத்தில் 20 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு விமானப்படையின் பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானி உட்பட 20 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த விபத்திற்கு இரங்கல் தெரிவித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இளம் மாணவர்கள் பலர் இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த தருணத்தில் பங்களாதேஷுக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நடப்பு கல்வியாண்டிற்கான மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க விரும்புவோர் ஆகஸ்ட் மாதத்தில் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்குமாறு எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
2025-26ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் மாவட்ட அளவில் 53 விளையாட்டுகளும், மண்டல அளவில் 14 வகையான விளையாட்டுப் போட்டிகளும், மாநில அளவில் 67 விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற உள்ளது. இதில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் துவங்கி நடைபெற உள்ளது. இப்போட்டிகளில் பங்கு பெறுவதற்கு இணையதளம் வாயிலாக முன்பதிவு செய்து அதற்குரிய ஆவணங்களை சமர்ப்பித்து பதிவேற்றம் செய்திட வேண்டும். மாநில அளவில் இப்போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாய், மூன்றாம் பரிசாக 50,000 ரூபாய் வழங்கப்படும். குழு போட்டிகளில் முதல் பரிசு 75,000 ரூபாய், இரண்டாம் பரிசு 50,000 ரூபாய், மூன்றாம் பரிசு 25,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. எனவே இப்போட்டிகளில் பங்கேற்க விரும்புவோர் ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் நேற்றிரவு பெய்த கனமழையால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்று மாலை மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் இரவு நல்ல மழை பெய்தது. இதனால் கோலியனூர், விழுப்புரம், கண்டமங்கலம், திண்டிவனம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. மாலை அலுவலகம் முடிந்து வீடு திரும்பியவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். புதுச்சேரி மற்றும் திண்டிவனம் ஆகிய சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பேருந்துகள் காலதாமதமாக வந்தன. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் நகர்ப்பகுதியில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்நிலையில் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட இந்த மழையால் பல்வேறு இடங்களில் விவசாய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த மழை விவசாயத்திற்கு பெரும் பயனளிப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
இருவரிச் செய்திகள். மேற்குவங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் சட்டவிரோதமாக ஊடுருவிய பங்களாதேஷைச் சேர்ந்த 8 பேரை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்தனர். பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் 90% வாக்காளர்களின் தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மும்பையில் 2006ஆம் ஆண்டு நிகழ்ந்த ரயில் குண்டுவெடிப்பில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரையும் விடுவித்து உயர்நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பை எதிர்த்து மகாராஷ்டிர மாநில அரசு மேல்முறையீடு செய்ய முடிவு செய்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பனங்காட்டங்குடி பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்த 2 பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 3 லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் 40 மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சிவசவுந்தரவல்லி அறிவுறுத்தினார். ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னை, சேலம் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு நாளை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக திருச்சி ராமேஸ்வரம் விரைவு ரயில் வரும் 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை மானாமதுரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்த ஆண்டு உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்தவுள்ளது. இப்போட்டிகள் வரும் அக்டோபர் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. எனினும் இப்போட்டிகள் எந்த நகரில் நடைபெறும் என்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சர்வதேச செஸ் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான அடுத்த 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் இந்தியாவின் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி காயம் காரணமாக விளையாட மாட்டார் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. இதேபோல் கைவிரல் காயம் காரணமாக நாளை தொடங்கும் 4வது டெஸ்ட் போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் பங்கேற்க மாட்டார் என்றும் பிசிசிஐ தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ள இந்திய அணி ஏற்கனவே முடிவடைந்த 3 போட்டிகளில் ஒன்றில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் உடல்நலம் கருதி தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவையில் 16 மணி நேரம் விவாதம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக்குழு முடிவு செய்துள்ளது. சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் உடல்நலம் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசியில் கேட்டறிந்தார். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்தவுள்ளதாக சர்வதேச செஸ் சம்மேளனம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.